இந்த துரியோதனன் பிறந்தப்போ வில்லி பாரதத்துல வில்லிபுத்துரர் எழுதுற, தருமன் முதல்ல பிறந்துட்டான். பீமன் பிறக்கிறதுக்கு முதல் நாள் துரியோதனன் பிறக்கிறான். நரியெல்லாம் ஊளையிட்டுச்சான், வானமே ரத்த கண்ணீர் சிந்துச்சான். இப்படி ஒரு கொடுங்கோலன் பிறந்துட்டானே. அவன் வாழ்க்கை முழுக்க கெட்டவனா இருந்தான். கிருஷ்ணர் தூது வரார், கிருஷ்ணரையே அவமானப்படுத்தி அனுப்புறான் துரியோதனன். இங்க பாரு, பாதி ராஜ்யத்தை நீ அவங்களுக்கு கொடுக்கணும், வனவாசம் முடிச்சுட்டு வந்துட்டாங்க, நம்ம அப்படிதான் பேசி இருக்கிறோம், கொடுக்க மாட்டேங்கிறான் துரியோதனன். பாதி ஊரு அவங்க ராஜ்யத்தை கொடுனா கொடுக்க மாட்டேங்கிறான், பாதி ஊரை கூட கொடுக்க மாட்டேங்கிறான், 5 வீடு கொடுங்கிறான் கொடுக்க மாட்டேங்கிறான் துரியோதனன். இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? துரியோதனன் ஏன் இவ்வளவு கெட்டவனா இருந்தான் தெரியுமா? அவங்க அம்மா. முதல்ல தருமன் பிறந்துட்டான், குந்திக்கு குழந்தை பிறந்துருச்சு. இவன் என்ன பண்ணுனா, அவளுக்கு முதல்ல புள்ள பிறந்துருச்சா, அதுவும் ஆம்பளை புள்ள பிறந்துருச்சான்னு பக்கத்துல இந்த உலக்கை எடுத்து அவ வயித்துல இடிச்சுக்கிட்டாளாம். அடுத்த வீட்டுக்காரி ஆம்பளை புள்ள பெத்தான்னு எதிர்த்த வீட்டுக்காரி இடிச்சுக்கிட்டு செத்தான்னு சொன்னாங்கல்ல, அது யாருன்னு புரியுதா? இப்ப வில்லி பாரதம் சொல்கிறது, அச்சனல் துயரம் எல்லாம், ஐயோ அவளுக்கு புள்ள பிறந்துருச்சா, ஐயோ அவளுக்கு புள்ள பிறந்துருச்சான்னு மனசுல கொதிப்பு வந்துதான். அச்சனல் துயரம் எல்லாம் அருந்தவ பயனால் மைந்தர் பெற்றனல் குந்தி என்னும் பேருரை கேட்ட அன்றே, அதுவும் ஆம்பளை புள்ள பெத்துட்டா அப்படின்னு கேட்ட உடனே உச்சனல் பொறாமை, மனசுல பொறாமை வந்துருச்சு. கல்லால் உதரம் உள் குழம்பு மாறு செற்றனல், உலக்கை எடுத்து வைத்து அடிச்சுக்கிட்டாலாம், கரு களைஞ்சு போச்சு. அப்புறம்தான் அதையெல்லாம் எடுத்து சேகரித்து கௌரவர்கள் பிறந்தார்கள் என்பது மகாபாரத கதை. வயிற்றுல குழந்தை இருக்கும் போதே நல்லதை நினைச்சா அது நல்ல பிள்ளையா இருக்கும். அதனால்தான் கர்ப்பிணி பெண்களை அழவிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்க மருமகள், உங்களுடைய மகள் எல்லாம் கர்ப்பமா இருந்தாங்கன்னா அவங்க மனசு நோகிற மாதிரியான வார்த்தைகளை ஒருபோதும் சொல்லக்கூடாது. அவங்க மனசு வருத்தப்படும்படியான வார்த்தைகளை சொல்லக்கூடாது. நல்ல விஷயங்களை படிக்கணும். அதனாலதான் கர்ப்பமா இருக்கும்போது சுந்தரகாண்டம் படிக்கணும்னு சொன்னாங்க. ஏன்? ஆஞ்சநேய மூர்த்தியை பத்தி படிக்க படிக்க அந்த குழந்தை புத்திசாலியா வரும், பலசாலியா வரும்.